பெரியார் குறித்து seeman ரொம்ப அவதூறான சர்ச்சையான ஒரு விஷயத்த பேசியிருக்காரு இல்லையா? அந்த பேச்சுக்கு பொதுமக்கள் மத்தியிலும் பெரியாரிஸ்டுகள் மத்தியிலும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் பலத்த எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. இந்த நிலையில தான் seeman பேசினது தப்பே இல்ல, அவர் பேசின கருத்துக்கு நான் ஆதாரம் கொடுக்கறேன்னு பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த பிரச்சனையில மூக்க நுழைச்சிருக்காரு. உங்க தாயிடமோ இல்ல சகோதரியிடமோ போய் சேர்ந்து அந்த இச்சையை தீர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு பெரியார் சொன்னதா seeman பொது மேடையில வந்து பேசியிருக்காரு. எவ்வளவு அபத்தமான அவதூறான ஒரு பேச்சு. இந்த பேச்சுக்கு தான் தமிழ்நாடு முழுக்க சீமானுக்கு எதிர்ப்புகள் கிளம்பி வர நிலையில seeman பேசினதுல தப்பில்ல, பெரியார் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்துல இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதுக்கு நான் ஆதாரம் கொடுக்குறேன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பெரியார் தொடர்பான சீமானின் கருத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆதரிக்கிறார்னா அவர் எத்தகைய அரசியலை பேசுகிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. சீமானோட பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறி இருக்கிறத கூறியுள்ள திருமாவளவன் பெரியாரை கொச்சப்படுத்துறது ஏற்புடையதே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சீமானோட கருத்து பெரியார் மீதான நன்மதிப்பை நொறுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கிரிமினல் உத்தியில சங் பரிவார்கள் நேரடியா மட்டுமில்லாம மறைமுகமாகவும் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பகுத்தறிவு சிந்தனையை முன்னிறுத்தி இறுதி மூச்சு வரைக்கும் தீவிரமாக களமாடியவர் தான் பெரியார். அவரை அவங்களால ஏத்துக்க முடியல. தமிழ்நாட்டின் மீது பல முறை தாக்குதலை தொடுத்திருக்கும் சனாதன பாசிச சக்திகளையும் அவங்களுக்கு துணையா போகும் பிற்போக்கு சக்திகளையும் அடையாளம் கண்டு அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சீமானின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதா இருக்கு. பெரியார் தொடர்பான அவரோட பேச்சு seeman பேசுற அரசியலுக்கே எதிராக தான் போய் முடிய போகுது. இந்திய அளவில் பேசக்கூடிய மதவெறி தேசியம்தான் மொழி வழி தேசியத்தின் எதிரியா இருக்க முடியும். தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரியும் அதுதான். அதை விட்டுட்டு தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் இறுதி மூச்சு வரைக்கும் தீவிரமா களப்பணியாற்றிய பெரியாரை கொச்சப்படுத்துவது ஏற்புடையதே கிடையாது. இந்த போக்கை seeman கைவிட வேண்டும்னு நான் வலியுறுத்துகிறேன். சீமானின் கருத்தை அண்ணாமலை ஆதரிக்கிறார்னா அவர் பேசுற அரசியல் எப்படிப்பட்டதுன்னு seeman புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை ஆதரிப்பார், அண்ணாமலை சார்ந்த சங் பரிவார் அமைப்புகள் ஆதரிப்பாங்க. வேற யாராவது அவரோட பேச்சை ஆதரிச்சிருக்காங்களா? தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்புகள் தான் கிளம்பியிருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க அண்ணாமலை எப்படிப்பட்டவர், seeman எப்படிப்பட்டவர்னு. seeman முதல்ல தன்னை சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். தேவையில்லாம பெரியாரோட தியாகத்தை கொச்சப்படுத்திட்டு இருக்காரு, இது ஏற்புடையதே கிடையாது அப்படின்னு திருமாவளவன் ஒரு கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்காரு. இப்படி சீமானோட பேச்ச அண்ணாமலை ஆதரிக்கிறாருன்னா அப்போ பெரியாரிஸ்டுகள் சொல்ற மாதிரி RSS பாஜகவோட தூண்டுதலின் பேரில் தான் seeman இந்த மாதிரிலாம் பேசுறாரோ? வேற யாருமே அவரை வந்து சப்போர்ட் பண்ணல. அப்படி இருக்கும் நிலையில அண்ணாமலை மட்டும் முந்திக்கிட்டு வந்து அவர் எந்த புக்ல அதை எழுதியிருக்காருங்கிறத நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாருன்னா நிச்சயமா இது பாஜகவோட வேலை தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இவங்களோட மலிவான அரசியல் விளம்பரத்துக்காக மக்களுக்காகவும் மக்கள் நல்லதுக்காகவும் வாழ்ந்துட்டு போன பல நல்ல தலைவர்களோட மதிப்பை எதுக்கு தான் கெடுக்கிறாங்களோ தெரியல. சுய லாபத்துக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நிச்சயமா 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு மக்கள் இந்த பேச்சு எல்லாத்துக்குமே தகுந்த பதிலடி கொடுக்க தான் போறாங்க.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.